கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் இரண்டு சாமுவேல் புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஜனத்தை உபாதிக்கிற தூதனை தாவீது கண்டபோது அவன் கர்த்தரை நோக்கி, இதோ நான் தான் பாவம் செய்தேன், நான் தான் அக்கிரமம் பண்ணினேன், என் ஆடுகள் என்ன செய்தது? உம்முடைய கை எனக்கும் என் தகப்பன் வீட்டுக்கும் விரோதமாயிருப்பதாக என்று விண்ணப்பம் பண்ணினார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவத்திற்கு தண்டனை தருகிற தேவன். தாவீது ராஜா இஸ்ரவேலின் கோத்திரத்தில் உள்ள ஜனங்களை எண்ணுவதற்காக தன்னுடைய வேலைக்காரர்களை ஏற்படுத்தினார். அப்படியே அவர்கள் தாவீது ராஜாவின் கட்டளைப்படி ஜனங்களை இலக்க இலக்கம் பார்த்து எண்ணினார்கள். ஆனால் தேவனுக்கு முன்பாக அது பாவமாக கருதப்பட்டது. அப்பொழுது தாவீது சொல்லுகிறார், நான் இப்படி செய்ததினாலே பெரிய பாவம் செய்தேன். இப்போதும் ஆண்டவரே, உமது அடியானின் அக்கிரமத்தை நீக்கிவிடும், நான் மகா புத்தியீனமாய் செய்தேன் என்றான். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருக பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணியிருந்தார். ஆனால் இங்கே தாவீது ராஜா அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எண்ணினதினாலே, அவர்களை கணக்கு பார்த்ததினாலே அது தேவனுக்கு பிரியமில்லாத செயல் என்று திரும்பதான் அவர் அதை நினைத்தார். அப்பொழுது தேவன் தாவீது ராஜாவிடத்தில் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்பி மூன்று மூன்று கார் தண்டனைகளை சொல்லுகிறார். அதிலே ஒன்று, மூன்று நாள் கொள்ளை நோயை ஜனங்களின் மத்தியிலே அனுப்புவது. அப்படியாக தாவீது ராஜாவின் அனுமதிப்படி மூன்று நாள் கொள்ளை நோயை ஜனங்களின் மத்தியிலே தேவன் அனுப்பினார். அப்பொழுது தேவதூதன் ஜனங்களை அழிக்கிறதற்கு வந்தபோது எழுபதினாயிரம் ஜனங்கள் செத்து போனார்கள். ஒரு தேவதூதன் எருசலேமின் மேல் கையை நீட்டின போது கர்த்தர் அந்த தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டு ஜனங்களை சங்கரிக்கிற தூதனை நோக்கி, போதும், இப்போதும் உன் கையை நிறுத்து என்றார். அந்த வேளையிலே கர்த்தருடைய தூதன் ஒரு களத்திலே நிற்கிறார், ஒரு கிரவுண்டு. அந்த இடத்திற்கு சொந்தக்காரர் அர்வனாவின் போரடிக்கிற களம், அதாவது அர்வனா என்பவருடைய களம். அந்த இடத்தில்தான் தேவதூதன் நிற்கிறார். அப்பொழுது ஜனத்தை உபாதிக்கிற தூதனை தாவீது அந்த களத்திலே கண்டபோது தேவனை நோக்கி ஜெபிக்கிறார். இதோ, நான் தான் பாவம் செய்தேன், நான் தான் அக்கிரமம் பண்ணினேன், இந்த ஆடுகள் என்ன செய்தது? உம்முடைய கை எனக்கும் என் த தகப்பன் வீட்டுக்கும் விரோதமாயிருப்பதாக என்று விண்ணப்பம் பண்ணினார். அப்பொழுது அந்த காத் என்ற தீர்க்கதரிசியின் மூலமாக தேவன் அந்த களத்திலே, அர்வனாவின் களத்திலே ஒரு பலிபீடத்தை கட்ட சொல்லி அந்த வாதையை தேவன் நிறுத்தினார் என்று பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இதிலிருந்து நாம் கற்று என்னவென்றால், நாம் தேவனுக்கு பிரியமில்லாத செயல்களை நாம் செய்யும் பொழுது, தேவனுடைய பிள்ளைகளாகிய நாம் செய்யும் பொழுது பாதிக்கப்படுவது நம்முடைய தேசத்து ஜனங்களும் கூட. தாவீது ராஜா தான் ராஜாவாக இருந்தும் தானும் தன் குடும்பமும் பாதிக்கப்படாமல் இருந்தும் தன்னை தேவனிடத்திலே தாழ்த்தி, எங்களை தண்டிங்க, என்னை தண்டிங்க, என் குடும்பத்தை தண்டிங்க, இந்த ஜனங்கள் என்ன செய்தார்கள் என்று அவர் மன்றாடி ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். நாமும் கூட இந்த நாட்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே காணப்பட்ட நிர்விசாரம், தேவனை தேடாதது, தேவனுக்கு பயப்படாதது, தேசத்திற்காக நாம் முழங்காலிலே நின்று திறப்பிலே நிற்காதது, இதன் மூலமாக நம்முடைய ஜனங்களுக்கு நம்முடைய தேசத்திலே வந்திருக்கிற பொல்லாப்புகளுக்காக நாம் இன்றைக்கு தேவனுடைய சமூகத்திலே விழுந்து கிடப்போம், மன்றாடுவோம். கர்த்தர் அதற்கேற்ற கிருபைகளை நமக்கு தந்தருளுவாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நாளுக்காக நன்றி. தேசத்துக்காக, ஜனங்களுக்காக மன்றாட உதவி செய்யுங்க. எங்கள் பாவங்களை மன்னிங்க, ஜனங்களை பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.